இன்னைக்கு நாம பூரி, சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி ஒரு சிம்பிளான பச்சை பட்டாணி குருமா. இந்த குருமா பார்க்கறதுக்கே அட்டகாசமா இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும், செய்யறதும் ரொம்ப சுலபம். முதல்ல அரைக்கப் அளவுக்கு காஞ்ச பச்சை பட்டாணிய ஒரு அஞ்சு மணி நேரம் தண்ணியில ஊற வச்சு இப்ப அதை ஒரு குக்கர்ல சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன கேரட்டை நறுக்கி சேர்த்துக்கங்க. பெரிய கேரட்டா இருந்தா பாதி கேரட் போதும். ஒரு சின்ன உருளைக்கிழங்கையும் தோலை சீவிட்டு நறுக்கி சேர்த்துக்கங்க. ஒரு கால் ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கங்க. காய் மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி சேர்த்து குக்கரை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்தீங்கன்னா காய் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா வெந்து வந்திருக்கும். காயை மசிக்க வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இன்னொரு பேன்ல ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது லேசா பொரிஞ்சு வரட்டும். அடுத்து இதுல ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சிய நறுக்கி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு அஞ்சுல இருந்து ஆறு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா கருவேப்பிலை. இப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து லேசா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் மட்டும்தான் காரம், அதனால உங்க காரத்துக்கு ஏத்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்ப இது எல்லாமே லேசா வதங்கி வரட்டும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நாம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் ஒரு சின்ன கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாகவும் புதினா கொஞ்சம் கம்மியாகவும் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன கைப்பிடி அளவு ரெண்டும் சேர்ந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்ப இதை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து இதுல ஒரு கால் கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்ப இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தேங்காய் லேசா வதங்கி வர மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மைய அரைச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். அடுத்து ஒரு பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்ப இதுல கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்ப இந்த வெங்காயம் லேசா வதங்கி கண்ணாடி பதம் வரட்டும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் ஒரு சின்ன தக்காளிய நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்ப இந்த தக்காளிய வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ரொம்ப வதங்கி கரையணும்னு அவசியம் இல்லை, லேசா வதங்கி வந்தா மட்டும் போதும்.
அடுத்து இதில் நாம வதக்கி அரைச்சி வச்ச தேங்காய் கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமா மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு இந்த சமயத்துல சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே காயில கொஞ்சமா உப்பு சேர்த்துருக்கோம், அதனால அதுக்கேற்ற மாதிரி உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லேசா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதும் அடுத்து இதுல ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்து ஒரே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாம ஊற வச்சு வேக வச்ச பச்சை பட்டாணி உருளைக்கிழங்க இந்த சமயத்துல சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சமயத்துல தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நாம பொட்டுக்கடலெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால இது சட்டுன்னு கெட்டியாயிடும். ஆறுனதுக்கு அப்புறம் இன்னுமே கெட்டியாகும். அதனால உங்க கன்சிஸ்டன்சிக்கு ஏத்த மாதிரி தண்ணி கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்து நாம இதை இறக்கிடலாம். அவ்வளவுதான்.